நீங்கள் நினைப்பதை நிஜமாக்கும் எங்கள் அகம் கைவினை பொருட்கள். பிளாஸ்டிக்கில் என்னென்ன பொருள் கிடைக்குமோ அதெல்லாம் உங்கள்கிட்ட கிடைக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் எந்த பொருள் விரும்பினாலும் சரி, அதை எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவை அனுப்பிட்டீங்கன்னா போதும்,
ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு யானை வேஸ்டான பொருள்ல இருந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. யானை எவ்வளோ அழகா இருக்கு. இது எவ்வளோமா இந்த இதனுடைய விலை என்னமா? குதிரையை என்ன அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து பேப்பர் வெயிட்டா கூட யூஸ் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
கம்பெனி பேர்லாம் கூட பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணி தருவீங்களா? அழகா ஒரு தேர் ஒன்று பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த தேர்ல சிவபெருமான் உட்காந்துருக்காரு. எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனி நடத்திட்டு வரேன். இப்போ இருபத்தஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷனில் இருக்கோம். இந்த சில்வர் ஜூபிலியில் நம்ம எட்டாவது பேட்ச் அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம் தொழில் முனைவோர்களை. இதில் Usha Nandhini Kannan அப்படின்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க கைவினைப் பொருட்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே வந்து பேச போகிறாங்க. நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் Usha Nandhini Kannan, தேக்கு மரம் மற்றும் தேங்காய் சிரட்டை கைவினை கலைஞர். சரி, இப்போ இந்த தொழிலுக்குள்ள எப்படி வரோம்னு சொல்லிடுறேன். ஒரு நாள் வீட்டை சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும். பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பார்த்தா எல்லாமே பிளாஸ்டிக் பொருள் தான் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருந்துச்சு. அப்போ தான் யோசித்தேன் நான், இவ்வளோ பிளாஸ்டிக் பொருள் இருக்குது, இது எப்பயுமே மக்காதே. இவ்வளோ நாள் அந்த சிந்தனை எனக்கு வந்ததே இல்லை. இவ்வளோ பிளாஸ்டிக் பொருள் என்ன ஆகும்? சரி, இதுக்கு மாற்று ஏற்பாடை என்ன பண்ணலாம்? பிளாஸ்டிக்கில் கிடைக்கிற எல்லா பொருளையுமே நம்ம மரத்தில் பண்ணி கொடுத்துருவோம். சரி, மரத்தில் பண்ணி கொடுக்குறோம், அது ரொம்ப நாளைக்கு வரணும் இல்லையா? நம்ம குப்பை சேரக்கூடாதுங்கிறனால தான் இந்த தொழிலவே எடுத்திருக்கோம். அப்போ நம்ம செஞ்சு கொடுக்குற பொருள் ரொம்ப தரமாக இருக்கணும். அதை மரத்தில் பண்ணி கொடுப்போம். எந்த மரத்தில் பண்ணி கொடுப்போம்? தேக்கு மரத்தில் பண்ணி கொடுப்போம். அதுதான் ரொம்ப உறுதியான மரம்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். தேக்கு மரமா, அது ரொம்ப விலை அதிகமாச்சே, அதை எப்படி விலை மிக குறைந்த விலையில் கொடுத்து நம்ம ஆட்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு யோசித்தப்போ தான் பெரிய பெரிய மரப்பற்றைகளில் கட்டில், ஜன்னல் இதுக்கெல்லாம் பெரிய பெரிய பீஸுகள்லாம் எடுத்துருவாங்க. சின்ன சின்ன தூண்டுகளை துண்டுகளை வந்து கழிவுகளுக்கும் எரிக்கிறதுக்கும் சுவிட்சு பாக்ஸ் பண்ணுறதுக்கும் தான் அவங்க போடுவாங்க. அதை நாங்கள் வாங்கிட்டு வந்து நிறைய ப பட்டை தீட்டி பாலிஷ் போட்டு நிறையா கொடுத்துட்ருக்கோம். இவன் நான் பிளாஸ்டிக்கில் வந்து எல்லா பொருளுமே பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கிடைக்கிது. இவங்ககிட்ட அந்த மாதிரியான பொருட்கள்லாம் கிடைக்குமா? விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக்கில் என்னென்ன பொருள் கிடைக்குமோ அதெல்லாம் இவங்கள்ட்ட கிடைக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் எந்த பொருள் விரும்பினாலும் சரி, அதை எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவை அனுப்பிட்டீங்கன்னா போதும், அதை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நினைப்பதை நிஜமாக்கும் எங்கள் அகம் கைவினை பொருட்கள். என் ஹஸ்பண்ட் நேம் கண்ணன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. பெரிய பொண்ணு Yogasri, B S C computer science first year படிக்கிறாங்க. என்னோடய ரெண்டாவது பொண்ணு தனியாஸ்ரீ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சிலம்பக்கலை வீரர்கள், கைப்பந்து இதுலேயும் விளையாண்டுருக்காங்க. இப்போ கலை பண்பாடு திருவிழாவில் என்னோடய சின்ன பொண்ணு இந்திய அளவில் போய் பங்கெடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னோடய பெரிய பொண்ணு தமிழ்நாடு அளவில் மூணாவது இடத்துல வந்திருக்காங்க.
தமிழ்நாடு அளவில் பல விருதுகளை வாங்கி இந்திய அளவில் விருதுகளை வாங்குறதுக்காக ஓட்டமாக ஓடிட்டுருக்க குடும்பம் எங்கள் குடும்பம். என்னுடைய டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும், ஏன் உலகத்திலேயே நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய ஆர்டர்கள் வந்து உங்களை வந்து சேரும்.
Usha Nandhini Kannan மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் கேட்டிங்களா? அதாவது பெரிய பெரிய கடைகளில் இந்த தேக்கு மரத்தில் வந்து கட்டில், பீரோ அதெல்லாம் செஞ்சுட்டு சின்ன சின்ன துண்டாக தூக்கி வீசிடுவாங்க. அது வந்து எரிபொருளுக்கும் வேஸ்டேஜும் தான் போகும். அதை போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கைவினை பொருள் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு யானை, யானையை வந்து அந்த மாதிரி வேஸ்டான பொருள்ல இருந்து பண்ணதா,
எல்லாமே நாங்கள் பண்ணுற எல்லாமே வேஸ்ட்டான பொருள்லேருந்து பண்ணதாங்க மேடம்.
வேஸ்டான பொருள்ல இருந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. யானை எவ்வளோ அழகா இருக்கு. இது எவ்வளோம்மா இந்த இதனுடைய விலை என்னம்மா சொல்ல முடியுமா?
ஆயிரத்தி எட்நூறுவாங்க மேடம்.
இது ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்களாம் இந்த யானை பாருங்க. அப்புறம் வந்து ஒரு குதிரை பண்ணியிருக்காங்க. குதிரை தானம்மா இது?
ஆமாங்க,
குதிரையை என்ன அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து பேப்பர் வெயிட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
கம்பெனி பேர்லாம் கூட பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணி தருவீங்களா? இல்லை
நீங்கள் நினைப்பதை நிஜமாக்கும் எங்கள் அகம் கைவினை பொருட்கள்.
பாருங்க, நாம என்ன நினைக்கிறோமோ அதை நிஜமாக்கி தர்றேன்னு சொல்றாங்க. ஸோ உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நிஜமாக்கணும்னா உஷா நந்தினி கண்ணனை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்க, அழகா ஒரு தேர் ஒன்று பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த தேர்ல சிவபெருமான் உட்காந்துருக்காரு. எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. எவ்வளோ அழகா பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது இது அப்ராக்சிமேட்டா ஒரு ப்ரைஸ் சொல்ல முடியுமா?
இது ஒருத்தவங்களுக்கு ஆர்டருக்காக நாங்கள் பண்ணோம். நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பண்ணோங்க மேடம்.
நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பண்ணியிருக்காங்களாம். ஸோ இது மாதிரி அவங்க வந்து அப்ராக்சிமேட்டாக தான் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட வந்து நேரடியாக நீங்கள் பேசி உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட் வேணும்னு ஃபோட்டோ அனுப்பிச்சி கொடுத்தீங்கன்னா அதை பண்ணித்தரேன்னு அவங்க சொல்கிறாங்க. மிக சிறப்பு. நான் இந்த யானையை எடுத்துக்கலாமாம்மா?
நிச்சயமாங்க.
சரி, எனக்கு இந்த யானையை கொடுக்குறாங்களாமா. நான் வாங்கி அழகாக என்னோடய டேபிளில் வச்சுக்க போகிறேன். யானை வந்து வச்சோம்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுக்காக இந்த யானையை நான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னா அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? நன்றி.
நன்றி.
நன்றி உஷா நந்தினி கண்ணன்.
நன்றி கண்ணன்.